வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் முருகன்.
நாங்கள் இன்றைக்கு பலம்புரியுடன் சந்திக்கிறோம்.
ம்
ஞாயிற்றுக்கிழமை எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கார்த்திகை இருபத்தி மூன்றாம் நாள்.
ம்
இன்றைக்கு எட்டாம் தேதி கிறிஸ்மஸுக்கு இன்றைக்கு எத்தனை நாள் இருக்குது?
எட்டாம் தேதி என்ன எப்படியும் கூடுதல் பார்த்து எத்தனை பதினேழு நாள்.
இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்மஸ். ம் பதினேழு நாள் கிடக்கு, நாட்கள் குறைந்து கொண்டு இருக்குது, கிரியா வரப்போகுது.
ம்
ரைட், நாங்கள் செய்தியை பார்ப்போம். கை கொடுத்தோண்டு தான் நிற்கிறோம்.
ம் யாரா
அரசின் ஊழல் ஒழிப்புக்கு எந்நேரத்திலும் ஒத்துழைப்பு, அமெரிக்க உதவி இராஜாங்க செயலாளர் ஜனாதிபதி அனுரவுடன் உறுதி. இப்போ அமெரிக்கா முழுமையாக அர்ப்பணிக்குது.
இறங்கிட்டுது.
ஏன்னா அந்த ஊழல் இல்லைன்றோன்னா வெளிநாடுகள் எல்லாம் காசு கொடுக்கவோ எல்லாத்துக்கும் தயார். இந்த இப்படி ஒரு விஷயம் வந்தால் இந்த கொடுத்த கடன் இருக்குல்ல, இலங்கையை கொடுத்த கடன்களையும் ரத்து செய்யுமா அரசாங்கங்கள், இந்த ஊழல் இல்ல அரசாங்கமாக இருந்தால்.
ஆ நல்லதானே. ஆ ஆ ஆ
இப்போ பார்ப்போம் எங்கே போய் நிற்குதுன்னு. மாற்றத்தை ஏற்படுத்துவதே நோக்கம் பிரதமர் கருணி.
ம்
இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லுவினோம் எல்லாருமே.
ம் ம் நோக்கமாக தான் மாற்றம்.
என்ன ம் நோக்கம் அதான், அதான் நோக்கம் என்ன அதானே சொல்லியாச்சு எலெக்ஷனுக்கு முதலே.
ம்
ம் மட்டுவிலில் விபரீத முடிவெடுத்த இளைஞன் மரணம்,
பாவம் என்ன
தூக்கில் தொங்கு.
நேற்று முந்தின நாள் இந்த நியூஸ் வந்ததா சொன்னாங்க, கேள்விப்பட்ட நாங்கள்.
ஏன் சாகிறாங்கள், எதுக்கு சாகிறாங்கள், ஒன்றும் விளங்குது இல்லை.
ம்
பொடியல் இருந்தால் போல கா தூங்குது, என்னத்துக்கு தூங்குதுன்னு தாய் தப்பல்ல புள்ளையோ பொடியல்ல பிள்ளையோ ஒன்றும் விளங்குது இல்லை. என்ன நடக்குதோ எனக்கு கண்டா தெரியல.
இப்போ அது வீடுகளில் இருக்கிற கவனம் என்ன
ஆ ஓ கொடிகாமத்தில் இடம்பெற்ற உறவினருடைய பிறந்த நாள் நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் வீடு வந்து தூக்கிட்டான். அப்போ பிறந்த நாள் ஆயிரம் பிரச்சனையும்.
பாவம் என்ன இப்படியெல்லாம் ஒரு யோசி யோசிக்கணுமாப்பா.
ஆ பத்தொம்பது வயசு வேகமான வயசு, எடுத்த முடிவு பேந்து மாற்றலாது.
என்னப்பா நான்
தூங்கி போட்டு பேந்து செத்த பிறகு யோசிக்கிறது மாற்றுவோம்.
அது தோக்கலையா களத்தில் போட்டு மேலே அந்த கையை கீழே விட்டோன்னே அப்புறம் இந்த ரெண்டு ரெண்டு கையான் தூக்கல.
பேந்து தூக்கலாது. ஆ தூக்கணும்னு நினைச்சாலும் தூக்கலாது.
அதான் அந்த சாகிறது ஆக்கள் அங்கே இப்போ களத்தில் போட்டுட்டு நான் சாப்பிட்றேன்னு சொல்லி போட்டு கையை டக்குன்னு பிடிக்கவே மேலே ரெண்டு கால் வந்து ஆ ரெண்டு கையும் வந்து மேலே வராது.
ஓ அதுதான் பிரச்சனை. பிடிக்க இல்லாது, பிடிக்க காய் வராது. அப்படி இழு அந்த நரம்பு இழுவிட்டு போடும். இழுபட்டா சரி, அவ்வளோ ஓ வராது.
ஒரு ட்ரை பண்ணேன்னு ட்ரை பண்ணி பாருங்க.
கிடந்து ரெண்டு உயிரண்டா ஒரு செத்து பார்க்கலாம்.
ம் சும்மா தேவையில்லாத வேலை பார்க்காம.
அரிசிக்கு நிர்ணய விலை, ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. விலை கொடுத்தாச்சு.
அதே மாதிரி தேங்காயம் மாங்காயம் புளிக்கும்.
சரி, தேங்காய்க்கும் ஏதோ ஒரு நிலைமை வேறத்தானே வேணும். இந்த கூட குறைய விற்கிறார்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து செய்யுங்கோ.
ம் ம்
பத்தாம் தேதி முதல் வடக்கில் கனமழைக்கு வாய்ப்புண்டு. இதை நாங்கள் நம்பல.
ஆ வரும் வரும் பண்ணுறாங்க.
வரும் வரும் போன முறை தெரியும் எல்லாத்தையும் சுழட்டி தள்ளி விட்டுனமே. என்ன இயற்கைக்கு கதை விட்டினோம், செய்கிறோம் காட்டுறோண்டு இயற்கை காட்டி விட்டுது எல்லாத்தையும்.
ம் ம் ஏதோ நான் நேற்று முதல் நாள் கேள்வி பண்ணேன் அப்படின்னா இந்த அறுபத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு ஏதோ ஒரு புயல் ஒன்று அந்த அந்த உரிய இட அப்போ ஆ இல்லை இல்லை அந்த அறுபத்தி நாலு வருஷத்துக்கு முதலாம் அந்த ஏற்பட்ட அந்த புயல் அறுபத்தி நாலாம் ஆண்டோ எண்பத்தி ஆறாம் ஆ அந்த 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 எத்தனை வருஷத்துக்கு பிறகு அது ஒன்று அந்த இடத்துலையே உருவாகி இருக்குதாம்.
ம் வருதானே. இது இந்த முறை புயல் இல்லை, மழை மட்டும்தான், புயல் இல்லையா? ஆ ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒருக்கா புயல் அடித்தான். ஆ அது அம்மாக்கள் சொல்கிற முந்தி பெரிய புயல் ஒன்று அடித்தான். ஆ ஆ
அந்த முதல் உருவாகின இடத்துலேயே உருவாகி இருக்குதாம் என்ற மாதிரி கதைக்கலாம்.
அப்போ அதுதான் பெருமண்டு சொல்லிடுறாங்க. இது ஏன்றா அதில் உருவாகக்கூடாது திரும்ப.
அதானே.
இது என்ன கரைச்சலடா இது?
<laughs>
எங்கடா ஆக்கள்ன்ற நல்ல சாத்திரங்கள் என்ன.
ம்
திடீர் சுகவீனம், அல்வாய் கிழக்கில் இளந்தாய் மரணம், முப்பத்தி ரெண்டு வயது பெண். திடீரென்று இருந்தா போல சுகவீனம் பொத்தொண்டு விழுந்தா சரி, ம் ஆஸ்பத்திரி கொண்டு போய் சரி. என்ன சரி. உள்ளூராட்சி தேர்தல் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற தீர்மானம்.
ஆ.
ம் உள்ளூராட்சி தேர்தலை பற்றி ஆலோசனை கேட்க போனோம். யாழின் பல்வேறு பகுதிகளில் முன்னூறு பவுன் நகைகள் திருட்டு. நீண்ட நாட்களாக தேடப்பட்ட பிரதான சந்தேக நபர் கொழும்பில் கைது. இவற்றை விளையாட்டு தெரியுமோ?
ம்.
இவர் க எல்லாம் செய்து சேர்ந்து செய்து போட்டு இதே அந்த வழிப்பறி மாதிரி அந்த முகமூடி போட்டு ஹெல்மெட்டு போட்டு வீடுகளுக்குள்ளே போய் அப்படி கன விளையாட்டை செய்துக்கிறான்.
யாழ்ப்பாணத்துலையா?
ஓ முந்தி களவெடுத்த ஆக்களவே எல்லாம் களவெடுத்தது எல்லாம் முடிஞ்சு கொழும்பில் போய் ஒரு ஆடம்பரமான வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்து தெரியாமல் ஒரு தெரியாத இடத்தை எங்கேயோ எடுத்துக்கிறான்.
ஆ.
எடுத்து மனுஷி வெறும் வாழ்ந்துருக்கிறான் ஆடம்பரமாக.
ம்.
அப்போ எங்களையாக்கள் இப்போ மாற்றத்துக்கான அரசியலாக ஏதோ போய் பிடிச்சாச்சு.
ம்.
மனுஷி தப்பி ஓடிட்டால் தெரியுமோ?
ஆ.
ஓ அவன் தப்பி ஓடிட்டா. இப்போ இவரோட சேர்ந்த இன்னும் அஞ்சு பேரை பிடிச்சாச்சு போடாது.
ஆ.
பிடிக்கே தொண்ணூறு பவுன் வச்சிருந்துக்கிறான். கேட்டு பாரு.
நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு நாளும் கொண்டு போய் கடையில் கொடுத்து அடகு வைக்கிறது இல்லாட்டி விற்கிறதா விற்று போட்டு செலவு கிடக்கிற போல.
ஆ மிக எத்தனை பேர்ட்ட கண்ணீர்.
ம்.
ம் என்ன
எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்களே என்ன உழைக்கிறதுக்கு, நகைகள் எல்லாம் சேர்க்கறதுக்கு.
அதுவும் முப்பது கிளைகள் பிடிக்கணுமா? சரி, இது நடக்கணும். இந்திய மீனவர்களை விடுவிக்க ராமேஸ்வரத்தில் ஆர்ப்பாட்டம். இது இது ஓயாத அலை, ஓயாத அலைகள்.
ம்.
வாகன இறக்குமதி தொடர்பில் எந்த ஒரு தீர்மானமும் இல்லை, இதுவரை எடுக்கப்படவும் இல்லை. வாகன இறக்குமதி அரசாங்கம் ஒன்று ஒரு கதையும் இல்லை. இறக்க போது இறக்க போது நேற்று நான் கார் எடுக்க போறியோ முருகன் கார் எடுக்கிறேன்டா கொஞ்ச நாள் போகிறோன்னு சொன்னாங்களே அங்கே கல்யாணத்தில் போனீங்க.
ம் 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 ம்.
நான் ஆட்டோ அப்போ கார் எடுக்கிறேன்னு சொன்னதுண்டு கொஞ்ச நாள் யாரும் இறக்க போகிறாங்களா?
<laughs>
நாங்கள் போட்டுக்கிறோம் இறக்க இல்லையாண்டு.
ஆ.
ம் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு தொடர்ந்தும் ஆதரவு வலியுறுத்திய அமெரிக்கா.
ம்.
அமெரிக்கா ஒரு ஏதோ ஒரு வழி காண்றதான் நிற்க போட இலங்கையோட என்ன.
முடிவு கண்டு போட்டு தான் போட போகிறான் போல.
ஓ இந்தியாவிலேருந்து வெங்காயம் இறக்குமதி, வெங்காயத்துக்கும் தட்டுப்பாடு. இங்கே இங்கே நாங்கள் எல்லாம் செய்து இப்போ எங்கண்ட உற்பத்திகள் எல்லாம் குறைஞ்சிட்டு என்ன.
ம். ம் ம்.
குறைக்கப்படாத மின் கட்டணம் சாடும் பல்வேறு தரப்புகள் குறைக்க இல்லை. தைக்கப்பட்ட சீருடைகளை வழங்க தீர்மானம். இது கரைச்சல் பிடிச்ச வேலை. தைக்கப்பட்டது என்ன, சில வழி அளவு இருக்கும், அளவில்லாமல் இருக்கும் இல்லையடா.
துணியை கொடுத்து விட்டா அளவாக தைப்பாங்களே என்ன?
துணியை கொடுத்து விட்டா அவன் அவன் செல்லுவான். நீ வேட்ட நம்பர் கேட்டு பதினஞ்சரியோ பதினாறு பதிமூன்றரையோ ஒன்று கேட்டு எல்லாம் கரைச்சல் பிடிச்ச இல்லையா? ஆனால் தீர்மானம் எடுத்திருக்கான் என்னன்னு தெரியல என்ன.
ம்.
தேசியத்தை இனவாதம் என சித்தரிப்பது தவறானது. திலீப்
ம்.
எனக்கு ஒன்றும் வாசிக்க தெரியல.
<laughs>
இந்தியாவில் கால்பந்தாட்ட தொடரின் இறுதியாட்டம் இன்று. ம் இந்தியாவில் என்ன ம் பதினோராவது கட்டளை தளபதி அரசாங்க அதிபர் சந்திப்பு.
ம்.
இது அன்றைக்கு சந்தி ஓ அன்றைக்கு சந்திச்சவே என்ன வந்து சந்திச்சுக்கணும்.
ஏண்டா பிரதீபன் ஐயா? ம். ஐயா நிறைய ப்ரோக்ராம் தானே என்ன?
நேற்று யாழ் மாவட்ட பகுதியில் சனி ஞாயிறும் அரசாங்க அதிபர்கிட்ட வராங்க. அரசாங்க அதிபருக்கும் வேலான்னு என்ன இருபத்தி நாலு மணி நேரம் ஆள் அங்கே இருப்பாராம்.
பிஸி
ஓ இப்போ அன்ற அங்கே கொடியை பறக்கிற மாதிரி இங்கேயும் எந்த நேரம் அவர் இருக்கிறார்.
இருக்கிற மாதிரி. ஆ.
ஓ அப்படி போகுது வேலை என்ன அதை பற்றி நேற்று போய் சந்திச்சுக்கிறார். ம்
ம்.
வேலைகள்லாம்.
அளவீட்டு அலகுகள் திணைக்களத்தால் கிளிநொச்சியில் சோதனை நடவடிக்கை. அதான் கடமை என்றது, தலைமைத்துவம் என்றது அப்படித்தான் இருக்கணும் இல்லையே? சரியா இருந்தால் தான் எல்லாம் சரியா நடக்கும்.
ம்.
ஏன்னா தலைமைத்துவம் வெகு சிறப்பாக தான் இருக்க போடும்.
ம்.
நயினாதீவு வைத்தியசாலைக்கு ஸ்கேனிங் யந்திரம் நயினாதீவுக்கு அது அன்றைக்கு மட்டும் கொடுத்தோடா, நயினாதீவுக்கு இன்றைக்கும் கொடுத்துக்குறாங்க.
ம். நல்லதானே, கொடுங்க.
பத்து முதல் பதிமூன்று வரை ஜாலில் விசேட டெங்கு நட்டா கடிக்குதுதான் நுழம்பு ஒழிப்பு செய்யத்தான் போகணும்.
நுழம்புக்கு இப்போ நாங்கள் ஆண்டு ஒரு ஆள் சொல்லத்தான் நாங்கள் உனக்கு நுழம்புக்கு ஒன்றும் செய்யலான்னு தான் இப்போ நான் நுழம்பு தெரிய கொளுத்திருக்கிறேன் சரியா வழியில் ஏன்னா நுழம்பு.
ம் நுழம்பு திரி கொத்தி போட்டு இருக்க வேண்டியா இருக்கு வெளியில் வந்து. சந்தைக்கு அரிசி விநியோகம், உற்பத்தியாளர்கள் இணக்கம். அரிசி விநியோகம் செய்ய போகணும். அரிசிக்கு தட்டுப்பாடு என்று நான் நினைக்கிறேன். கூட கொழும்பு பக்கம் தானே சரி, எல்லாம் அரிசி கிடக்கு தான் கடை வழி என்ன இங்கே கேஷ் தான் இல்லையா கிடக்கு.
ம்.
இந்த கேஸுக்கு ஏன் அரசாங்கம் இது நடவடிக்கை எடுக்காம இருக்குது?
கேஸ் தட்டுப்பாடாக இருக்குது.
இண்டிக்கார ஒருத்தன் போட்டு விட்றான், ரணில் இந்த கட்டம் தானே வந்துட்டுது இப்போ அப்படி இப்படி வந்து இதுக்கு இன்னும் தெரியாதோ ரணில் அரசாங்கத்துக்கு?
இது என்னண்டா இல்லை இல்லை என்னண்டாலும் இந்த கடைக்காரர் வந்து வேணாம்னு சொல்கிறாங்களாம்.
வேண்டாம் வேண்டாம், அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்கத்தானே வேணும்.
என்னண்டா ஓ ஏன்னா விலை குறைய போதான். இப்போ நாங்கள் தாங்கள் விலையாறதை எடுத்து போட்டு இப்போ எந்த ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா குறைவேன்னு சொன்னால் நட்டம் இல்லை பாவம்.
ம் ஓ அதில் இப்போ நட்டோன்னா இப்போ கூ வச்சு பதுக்கி போட்டு கூடையக்க விற்கிறது தானே, அதுவும் செய்கிறான்டா.
ஓ விற்கிறதான் அதான் அது செய்கிறதான்.
பெட்ரோல் பெட்ரோல் விலை கூட போகுதுன்னு சொன்னால் பதுக்கி வச்சிடுறது.
ம்.
நாலு ரூபா கொடுத்தா இப்போ இந்த நாற்பது ரூபாய்க்கு விற்கிறது தானே. அப்போ அப்போ அதை யார் கணக்கு பார்த்தது?
அதுகள் சொ என்னத்தை கதைக்கிறது.
எல்லாம் அதுதான் இல்லை என்றும் கதைக்கல.
ம்.
அது என்ன?
ம்.
ம் வவுனியாவில் அதுக்கு அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். என்ன பெரிய கஷ்டப்படுதோள் இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துடும் இல்லையே.
எடுப்பாங்க எடுப்பாங்க. நாளைக்கு நாளைக்கு இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும். ஓ ஓ ஓ.
வவுனியாவில் இடம்பெற்ற பண்பாட்டு பெருவிழா கலை விழா நிகழ்வு இந்தியாவில் பரமபிதா காட்டிய பாதை நாம் தூயே தூயோராகவும் மாசற்றோராகவும் விளங்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அவற்றை கதை போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
எலிக்காய்ச்சல் நடப்பாண்டில் பத்தாயிரம் பேர் பாதிப்பு. எலிக்காய்ச்சல் பத்தாயிரம் பேர், சுகாதாரத்துறை எச்சரிக்கை.
ஐயோ!
டோய் கவனமாக இருக்கணும். என்ன செலவு அறிக்கை ச வீட்டு எலி இல்லை, செலவு அறிக்கை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு சட்ட நடவடிக்கை.
<laughs>
இன்னும் இந்த பிரச்சனை இன்னும் முடியலை.
இந்த பிரச்சனை முடியல.
இது இவைக்கு விளங்க இல்லை, இன்னும் விஷயம் விளங்க இல்லை.
<laughs>
மரக்கறி சரியான பிலி என்ன இப்போ இங்கே கத்திரிக்காய் நானூறுரூவா வந்துட்டு, ஆனால் ஓ சரியான பிலியா கிடக்கு.
ம். நேற்று வேணும் நான் இல்லை தான்
என்னடா ம் நானூறுரூவா விற்கிறாங்க.
நானூறுரூவாய்க்கு விற்கிறாங்க.
பைத்தங்காயை பார்ப்போம். உண்டைக்கு வாங்கினா நானா பிலியாக தான் கிடந்தது. பைத்தங்காயில் போடலாம் அறுநூற்று அதுதான் பார்த்தி அறுநூறு எழுநூறுவா கட்டாவுல காக்கிலோ இருநூறுவாக்கு தான் உண்டை.
<laughs> ம்.
நான் யோசிச்சேன். சிறிய ஆட்சியை கவிழ்ப்பதே இலக்கு, கிளர்ச்சியாளர்களின் தலைவர் ஷபால். இலங்கை எல்லாத்துக்கும் படிப்பிச்சு விட்டது தான் பிரச்சனை. என்ன எங்களை ஆக்கள் கவலை பண்ண விட்டாங்க.
<laughs> விட்டாங்க.
இப்போ எல்லாரும் துவங்குறாங்க.
இப்போ எல்லாரும் கவல்றா கவுக்குறாங்க.
உக்ரைனை வீழ்த்த இதையும் செய்வோம் எச்சரிக்கின்ற ரஷ்யா.
ம்.
என்ன செய்வோம்?
ரெண்டு வருஷமா ச- சண்டை பிடிக்கிறாங்களே என்ன முருகன், ஒரு தீர்வு இல்லாமல் இருக்கு.
ஓ உக்ரைனை வீழ்த்த இதையும் செய்வோம், எந்த எல்லைக்கும் போவோம்.
ம்.
பொதுமக்கள் நீங்கள் சேர்த்தா சாகுங்க, எங்களுக்கு ஒன்றும் செய்யலை, எங்களுக்கு உக்ரைன் தான் வேணும். சனத்தை சாகலி கூட உக்ரைனை வச்சு நேருது வெறும் வெறும் நிலத்தை.
அதுதான் வெறும் நிலத்தை ஆக்கிறது.
ம்.
மன்னிப்பு கோரினார் தென்கொரிய ஜனாதிபதி.
அந்த கிளர்ச்சி செய்ய ம்.
ம் அவருக்கு அவர் இவை எல்லாம் செய்ய மாட்டேன் எல்லாரும் என்ன எல்லாம் நடந்த பிறகு ஜோதிச்சு ஒரு பிரியோசனம் இல்லை, எல்லாரும் அப்படித்தான்.
ம். யோசனையும் இல்லை.
அரச மருத்துவமனைகளால் தரமற்ற மருந்துகள் வழங்கப்படவில்லை, சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீஸ் சொல்லிக்கிறோம்.
சரியா சொல்லியிருக்கிறார். நீங்கள் பொய் சொல்லக்கூடாது. நான் நல்ல நல்ல மருந்து தான் கொடுக்குறோம்.
போய் கூட அப்படி இல்லை, நல்ல மருந்து தான் கொடுக்குறோம், இதை நீங்கள் முந்தின மாதிரி கிளர்ச்சிகளை உண்டு பண்ணி விட்டுறாங்க.
ம்.
எல்லாருக்கும் பயம். என்ன இப்போ எனது கல்வி தகமை குறித்து பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு இல்லை. யார் சொல்லி இப்போ சபாநாயகர் அவர் பட்டாரி கொண்டு கேட்டவங்கள இல்லை.
ம்.
இது வீங்கின வேலை தான் எல்லாமே.
ம்.
என்ன ம் ஒருத்தனையும் இருக்க விடாங்க, சும்மா சுரண்டி கொண்டு இருக்கிறது.
ரன் வெல்ல. ம்.
சில பேர்ட்ட தொழில் இது என்ன சும்மா ஏதாவது ஒன்று சொல்லி கொண்டு சில பேர் அப்படி இருக்கணும், ஏதாவது யாரையும் புல சொல்லி கொண்டே இருக்கிறது.
ம். <laughs> சொல்லுவேன். ம்.
அவன் சரி செய்தாலும் அதுக்கும் ஒரு புல சொல்றது என்ன, மற்ற எல்லாத்தையும் நெகட்டிவாக சிந்திச்சு கொண்டு இருக்கிறது.
<laughs> இருக்கு.
அவனே அவன் அப்படி அவன் வீச இப்படித்தான் செய்வான் என்றது இல்லையே.
அவன்டா அப்படிதான். ம். ம்.
கல்யாணம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி வச்சிருக்கேன், எட்டாம் தேதியோ ஏன் எட்டா எட்டாம் தேதி கூடாது இல்லை, சும்மா இந்த எட்டாம் தேதியை கொண்டு வச்சுக்கிறேன் கேட்கறது. அவன் ஏன் வச்சான்னு யோசிக்கிறேன் இல்லை, அப்படி இல்லையே.
ஏன் வேற எது யோசிக்கிறீல்ல. வீ வீங்கின கதைகள்.
ஓ வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போக போறோம், ஏன் இந்த மழைக்கிழமை மழை காலத்துக்கு கோயிலுக்கு போய் நிற்கிறேன் வீசன் வேலையால் பார்த்தோண்டு இப்படி கதைக்கிறது.
அது அவன் அவன்ட பிரச்சனை. ஏன் அதை கதைப்பான்?
ஏன் இந்த தேவையில்லை?
ஏன் தேவையில்ல.
இப்படிதான் இப்படி இருக்கு நிறைய மக்கள் இருக்கணும் இல்லையே.
ம்.
திருந்தாயினும் திருந்தாயினும் கட்டுமர படகொன்று கவுந்து விபத்து, மாணவன் உயிரிழப்பு. அதில் ஏறி அஞ்சு போ பேர் போ போயிருக்கிறாங்க கட்டுமரத்தில்.
கட்டு மரத்துக்கு. ஆ.
அது கவுண்டு போச்சு, கவுண்டு ஒன்று சரி. ம் கட்டுமரத்தில் அஞ்சூறு கிராம் கிரோயினுடன் சந்தேக ஒருவர் கைது.
கதிர்காமத்தில் நடந்ததுக்கு என்ன? பிடிக்கதாமா?
ஜா இல அங்கால ஏக்கல அங்கால முன்னாள் இராணுவ சிப்பாய் கரோயினுடன் கைது.
ம். ம். ம்.
அப்போ முன்னாள் என்ன இராணுவத்தை விட்டுட்டு என்ன தர்ற கரோயின் இராணுவத்தை விட்டுட்டு இதுதான் நித்தவராகும் என்ன.
என்ன இதா? ம்.
உந்துருளி விபத்து, இருவர் உயிரிழப்பு.
எங்கே நடந்துருக்குது?
அது வங்காளான் இப்படியே போட்டு தானே ஏன்னா போய் தொடங்கூட பகுதிக்கு இப்படியே சுற்றி சுற்றி போகுது.
தொடங்.
எங்கே போய் வந்து சுற்றி இங்கே வரும், அப்படியே ரவுண்டிங்கில் தெரியுது. நெற்பயிர்கள் அழிவடைய தொண்டமனார் பாலம் காரணம் அல்ல, தெளிவுபடுத்திய அதிகாரி. இந்த தொண்டமனார் பாலம் இருக்குல்ல, அதில் அணையை வெட்டி விடாமல் விட்டு தான் எங்களுக்கு அங்கால எல்லாம் செத்துன்னு சொல்லி வெள்ளத்திலே அழுகி போச்சுன்னு சொல்லி பெரிய புரட்சி புரட்சி செய்து அவங்கள அங்கே ஆர்ப்பாட்டம் செய்ய டக்குன்னு இவங்களை என்ன செய்து விட்டாங்க, அதிகாரிகள் போய் இறங்கி போய் பார்த்துக்கிறாங்களோ இது புல இவ எப்படி சொல்லணும்னா அவங்களை போய் விளங்கப்படுத்திக்கிறாங்க, இப்படி தான் பிரச்சனை, இது எங்களால் இல்லை, இது அங்காலாம் பிரச்சனைன்னு சொன்னோடனே அவங்களெல்லாம் மன்னிப்பு கேட்டு ஓ இப்போ அவங்கள கொண்டு வந்து காட்டியிருக்கிறாங்க, தெளிவுபடுத்திக்கிறாங்க, இப்படி தான் பிரச்சனைன்னு சொல்லி தெ தெளிவாக்கியாச்சு ஆக்களை.
ஆ ஆ. இறங்கிட்டாங்க டீம். ம். ம். ஆ. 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 ஆ.
இப்போ அது அதுக்கான நடவடிக்கை அங்கே என்ன பிரச்சனையோ அதை செய்யுங்கன்னு சொல்லிக்கிறாங்க.
ம்.
முள்ளிவாய்க்கால் பகுதியில் கடும் மழையின் பின் வெளி வெளி வெளியே தெரிந்த வெடிப்பொருட்கள் தாட்டு கிடந்த எல்லாம் வெள்ளத்தில் தள்ளுபட்டு வெளியில் தெரியுதான் பாத்தியோ.
ஆ.
எங்கேயோ மேலே தாட்டு கிட்டக்குதோ கிட்டக்குன்னு தானே தாட்டதோ இல்லை.
கிடக்குது என்ன? ம்.
அஸ்வெசும தொடர்பில் பொதுமக்களுக்கான அறிவித்தல். இந்த அஸ்வெசும தேவையானாக்கள், முந்தி பதியாதாக்கள், பதிஞ்சும் கிடையாதாக்கள், பதியாமல் இருந்தாக்கள் எல்லாரையும் போய் பதிகட்டாம்.
ம்.
ஒன்பதாம் தேதி இண்டையோட சரி போடாது, நாளையோட கவனம் கெதியா போய் பதியுங்க எல்லாருமா. பேந்து வந்து அங்கே விதானமாக இருக்க அரியணை கொடுக்கக்கூடாது. என்ன பதியலன்னு நீங்கள் உங்களுடைய ஆக்கள்கிட்ட கொடுத்துட்டீங்களோ இல்லையே.
கூடக்கூடாது. ம்.
பண்டிகை காலத்தில் முட்டை கோழி இறைச்சி விலைகள் அதிகரிக்காது
பார்ப்போம். சொல்லியிருக்கிறாங்க பார்ப்போம்.
ம் சொல்லிக்கிறாங்க.
ஆ?
பாப்போம். முடிஞ்சு சரி முடிஞ்சு.
முடிஞ்சா? அப்போ என்ன?
ஆசிரியங்கிறத பார்ப்போம் இல்லையே.
ஆசிரியத்தில் பார்ப்போம். அப்போ உங்களோட முக்கியமான பகுதி
ம் முக்கியமான பகுதி ஆசிரியலிங்கதையும் காண இல்லடா. இல்லை
அங்கால பின்னால் இருக்கும் பின்பக்கம்.
பின்பக்கம் தான் நடக்கிறது.
அடுத்தது
ஆ இங்கே இருக்கு பற்றி.
ஆ ரைட்.
ம் அப்போ அறிஞற்ற கருத்தை பார்ப்போம்.
ம்.
உங்களின் குணங்களின் அனுபவத்தை அதிகப்படுத்தும் எண்ணங்களை செயலில் கொண்டு வாருங்கள். உங்களின் குணங்களின் அனுபவத்தை அதிகப்படுத்தும் எண்ணங்களை செயலில் கொண்டு வாருங்கள். எண்ணம் தான் என்ன இது? உங்களோட குணங்களின் அனுபவத்தை என்ன அதிகப்படுத்தும் எண்ணங்களில் கொண்டு வந்தால் அனுபவம் என்ன செய்யும்?
வேலை செய்யும்.
வேலை செய்யும். அனுபவப்பட்டவன் தான். ஆனால் அனுபவப்பட்ட நாங்கள் சொன்னால் கேட்குறீங்களா? நீங்கள் கேட்கலே.
கேட்குறீங்கள் இல்லையப்பா?
சொ ஆ சொன்னால் உன்னை உனக்கு உனக்கு எரிச்சல் இல்லை.
கேட்குறீங்கள் இல்லையே? ம்.
ஆ பேருந்து அனுபவப்பட்டு போட்டு ஓ முருகன் நீ சொன்னது சரிதான் பேருந்து சொல்லி என்னடா ஏறது?
சொன்ன சரிதான். பிரயோஜனம் இல்லை.
பேருந்து பிரயோசனம் இல்லையே. ஆ ஏதோ ம் இன்னும் செய்யுங்கோ.
ம்.
ஆ மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ளுவோம்.
விளங்குதா?
மனிதாபிமானம் செத்து தான் நடக்கு இப்போ. இப்போ மனிதாபிமானம் இல்லை நாட்டில், எல்லாம் செத்து போச்சு. கன்று ஈன்ற பசுமாட்டுக்கு ப பத்தியம் பார்த்தவர்கள் நம் தமிழர்கள். தெரியும் உனக்கு அது? வன்னி பக்கத்துல கண்டு போட்டால் பசுக்கண்டு தண்ணி அது போட்டுருப்பேன் நினைக்கிறேன்.
ஆ.
கஞ்சி போட்டால் பச்சையாச்சி இருக்குல்லோ அங்கே வன்னி பக்கம் விவசாயம் செய்கிற அதில் கஞ்சி காய்ச்சி எங்களை அம்மாக்கள் மூன்று நாலு நாளைக்கு வெப்பினும்.
ம். அதான் கிடக்கு போகுது. என்னன்னு தெரியும்?
ஏன்னு கேட்டால் அடி நான் முல்லத்தி எனக்கு தெரியாது, முல்லத்தில மாடு வளர்த்த எந்த பெரியப்பா சித்தப்பா எல்லாருக்கும் மாடு நிற்குதாங்க.
அதுதானே. ஆ ஆ ஆ.
ஓ அப்போ அவ என்ன அந்த மூணு நாலு நாளைக்கும் மேலே பக்குவமாக கஞ்சி காய்ச்சி வைப்பினும்.
ம்.
ஏதோ இந்த புள்ள பெத்தாக்களை பார்த்த மாதிரி தான் மாட்டை பார்க்குறோம். மாட்டுலேயே அவ்வளோ பற்று அன்பு. கருப்பி என்றா மாண்டு கத்தும், செங்காரி என்றா கத்தும். அப்படித்தான் பழக்கி வச்சவங்க மாட்டை அந்த காலத்தில். இப்போ அப்படியே இப்போ ஆக்களை கூப்பிட்டாலே வராங்களாம்.
<laughs>
ஆக்களை கூப்பிட்டு பாருங்க இப்போ இந்த பிள்ளைகளை கேட்காத மாதிரி நிற்குங்கள். மூன்றாவது கூப்பிட்டா போவோம் இல்லாட்டி வியானன்றோண்டு தாய் தப்பனே பேய் காட்டுற பிள்ளைகள்லாம் இப்போ கூட இல்லையே. ஆனால் ஆம் கன்று ஈன்ற பசுவுக்கு நெற்பச்சை அரிசியில் இங்கே பார்த்தி கஞ்சி காய்ச்சி மூன்று நாட்களுக்கு கொடுக்கப்படும். மூணு மூணு நாலு நாள் கொடுக்குறவே.
அது சொன்னேன். என்னடா ஆசிரியருக்கு இந்த விஷயம்லாம் தெரியும்? அதான ஆசிரியர்.
அவர் எவ்வளோ படித்த மனுஷன், இலக்கியம் படித்த, ஓ இலக்கியங்கள் எல்லாம் படித்த மனுஷன் அவர்.
அதான ஆசிரியர் ஆக. ம் ம்.
அவரை அவரை பற்றி உனக்கு தெரியா? நீ ஒரு கம்பன் கழகத்திலே பட்டிமன்றம் நடக்கவா உன்னை கொண்டு காட்டுறேன் அவரை பேச்சுண்டி ஆற்றல்.
<laughs> ஆ ஆ ஆ ஆ.
ம் ஆள் அந்த பட்டிமன்றத்தில் நேரம் தவறாமல் பேசுகிறாள். பெல் அடிக்க முதல் நான் அப்படியே பேச்சு அந்த டைமுக்கு முடிப்பேன்.
ஆ.
ஓ பேச்சு டைம் சில பேருக்கு தட்டி ஒன்று இருக்கும், டங் டங்குன்னு தட்டி ஒன்று இருக்கணும். தட்டினாலும் பேசி கொண்டே இருப்பாங்க கேளாம. அவர் அப்படி இல்லை, த தட்டி முடிக்க தன் அவ்வளோ பேச பேச்சையும் பேசி போட்டு அவர் போடுவேன்.
ஆ.
அவ்வளோ ஒரு கெட்டிக்காரன்.
அப்படியா?
இதற்காக ஏலவே நெல்லை அரிசியாக்கி பத்திரப்படுத்தி வைத்திருப்பார்கள்.
ம்.
இதேபோல் வீதியால் போகின்ற பசுக்கள் தாகம் தீர்ப்பதற்காக வீட்டுக்கு வெளியில் தொட்டி கட்டி கிணற்றிலிருந்து துலாவின் உதவியுடன் தண்ணீர் நிறைத்து தொட்டி நிரப்பப்படும்.
ம்.
வீட்டுக்கு வெளியில கேட்டுக்கு தொட்டி கட்டி துலாவில் இந்த தண்ணி அள்ளி அதுக்கு கொண்டே விடுறது.
முதல்.
எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க பார்த்தியோ?
முதல்.
ஓ அது முந்தி.
ம். இப்ப இல்லையா?
இப்போ ஆக்களுக்கு தண்ணி கொடுக்காங்க.
குடுக்குறாங்க இப்ப.
ம் இவ்வாறு நீர் நிரப்பப்பட்ட தொட்டிகளில் நீள கல் வைக்கப்படும்.
ம். ம்.
தண்ணீர் அருந்திய பசுக்கள் தங்கள் உடலை உறைஞ்சுவதற்காக அந்த கல் நிறுத்தப்பட்டிருக்கும். பார்த்தியா, பக்கத்தில் ஒரு கல் இருக்கும், அப்படியே அதை உறைஞ்சி கொண்டு போகும் பசுக்கள். என்ன சொறி சொறி தேய்க்கிறேன்னு சொல்கிறோம்.
சொரிக்கிறது.
அது சொறியக்க வைக்க கையிடக்க அப்போ அப்படியே தேய்ச்சி போட்டு அவை போகணும்.
ந நல்லா இருக்கும்.
சரியா பாரு, எவ்வளவு பசுக்களை மதிச்சிருக்கிறாங்க, ம மிருகங்களுக்கே கருணை கொடுத்துருக்குறாங்கள அந்த காலத்தில் தமிழாக்கள்.
ம். குடுத்துருக்காங்களா நம்ம தமிழாக்கள்.
அது தமிழாக்கள்.
ம்.
இப்போ தமிழாக்கள் இப்போ இருக்கிற முதலியே அப்போ அதை நிறுத்தி வைக்கிறது.
தமிழா. <laughs> ம், ம். <laughs> ம். ம்.
அவ்வாறு பசுக்கள் தங்கள் தேகத்தை உறைஞ்சுவதற்காக வைக்கப்பட்ட கல் என்பதால் அதற்கு ஆ உறைஞ்சு கல், உறைஞ்சு கல்.
ம். ம்.
ஆண்டா என்ன?
ஆண்ட பசு.
பசு. அப்போ பசு உறைஞ்சிற கல்லுண்டு வச்சு ஏன்னா பேர் வேறு ரைட்.
ம்.
இதுபோல வாகன வசதி இல்லாத அந்த காலத்தில் பொருட்களை தலையில் சுமந்து கொண்டு நடந்து செல்வார்கள்.
ம்.
இவ்வாறு செல்பவர்கள் பாரத்தை இறக்கி வைத்து களைப்பார்கள். இப்படி நடந்து போய்க்கே அப்போ கீழே வச்சா போய் தூக்கி விட ஒரு ஆளை பார்த்து நிற்கணும்.
ம், ம்.
முந்தி வருவாங்க ரோட்டால யாரும் வேற இல்லை, இப்போ வர மாதிரி வராங்களா?
ம், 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 ம்.
அப்போ அதுக்கு நேரடா பாரத்தை நிலத்தில் வைத்தால் மீண்டும் அதை தூக்கி தலையில் வைப்பது முடியாத காரியம் என்பதால் தெருவோரங்கள் சுமைதாங்கிகளை வைத்த முந்தி சு எனக்கு தெரியும் அந்த சுமைதாங்கிகள் எல்லாம் கிடக்கிற முந்தி கருங்கல், அதுவும் கருங்கல்லோட அப்படியே அப்படி தலையில கொண்டு இப்படி இப்படி வச்சுட்டு நிற்கலாம்.
ஆ. ஆ.
அந்த அதே உயரம் பேருந்து அப்படி தூக்கி வைக்கலாம் இல்லை, உங்களோட உயரத்தில் வச்சிருப்பினும்.
ஆ.
ம் பாரத்தை நிலத்தில் வைத்தால் மீண்டும் அதை தூக்கி தலையில் வைக்கலாது என்றாலே அதை தெருவோரங்களில் சுமைதாங்கிகளை வைப்பேன். இதற்கு அப்பால் எங்கள் தமிழர் பண்பாட்டில் மிகுந்திருந்த திண்ணை பண்பாடும் தெருமூடி மடங்களும் வீதியில் செல்பவர்கள் தாகம் தீர்த்து தங்கியிருந்து களைப்பாறுவதற்கென ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த முந்தி திண்ணைகள் மட மடங்கள் எல்லாம் கலந்து போனாங்க.
ம். ம், ம்.
அப்படியே இருந்துட்டு தூர ஊரத்துக்கு நடதானே முந்தி நடந்து போகிறோம்.
நட ஓ!
அப்போ இருந்து இருந்துட்டு போகிறோம்.
ம்.
அப்போ இப்போ ஆனால் இன்று கன்றுதாச்சி மாட்டை இறைச்சிக்காக வெட்டுவதே செய்தியாக உள்ளது. அன்றைக்கு சொன்ன போது க கண்டுதாச்சியை வெட்டி வயிற்று கிடக்கிற கண்டை தூக்கி எறிஞ்சிட்டு அதை வெட்டி விற்கிறவன் என்றால் மனுஷனோ மனித ப பண்பாடு உடையவர்களோ எல்லாம் க யோசிச்சாலே நித்திர வராது இல்லையே.
நாங்க ரெண்டும் காய்ச்சிட்டு வந்தோம் நாங்களே இந்த கதைகள. யோசிச்சு பாருங்க. ம்.
இங்குதான் எங்களின் மனங்கள் வக்கிரமடைந்து போன உண்மை உணரப்படுகிறது.
ம்.
ஆம், நாடும் நகரமும் மக்களின் வாழ்வும் முன்னேற்றம் அடையும் போது விரயமாகின்ற பொருட்களும் அவற்றை பொது செய்த எச்சங்களும் கணக்கின்றி குவியவை செய்யும்.
ம்.
இதனால் கழிவகற்றல் முகாமைத்துவம் தேவையாகிறது.
ம்.
இருந்தும் கழிவகற்றும் பணிகளில் ஈடுபடுகின்றவர்களால் என்னடா விட்டுட்டனோடா அதுதான் என்ன
ம். ம்.
மாறாக கழிவகற்றும் பணிகளில் ஈடுபடுகின்றவர்களால் மட்டும் அதனை சிறப்பாக செய்துவிட முடியாது.
ம். ம்.
மாறாக ஒவ்வொரு குடும்ப குடும்பத்தவர்களும் தத்தம் வீடுகளில் சேர்க்கின்ற குப்பை கூளங்களை ஒழுங்கான முறையில் முகாமை செய்யவர்களாக இருந்தால் சுத்திகரிப்பு தொழிலாளர்களின் வேலைக்கு பளு கொஞ்சம் கணிசமாக குறைஞ்சிருக்கும் இல்லையே?
ம். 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 குறையும். ம்.
அவையவே தங்கள் தங்கள் குப்பையை கொண்டே வடிவா குப்பையை கொண்டு வெளியில் வச்சாலே வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
அல்ல பொதுவான இடத்த கொண்டே போடுற வழி என்னடாப்பா எங்கண்ட குப்பானு பக்கத்தில் ரோட்டு வழியை போட்டு ஆ ஓ அந்த சொன்ன நான் மணக்குது.
இந்த இதில அந்த ரக்கா ரோட்ல கிடக்கிற குப்பைய பாருங்க. ஓ!
அதுக்கு அந்த கோழிக்கறிவு மீன் கழிவுகள் எல்லாத்தையும் போட்டால் மக்கள் போரிடம் இல்லை.
ஓ! குமிச்சு விட்டுருக்காங்களாப்பா?
அது என்ன செய்யும்?
ம்.
பெரிய கரைச்சல்.
ம்.
எனினும் சுத்திகரிப்பு தொழிலாளர்களை நம்மில் பலர் ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை, அவங்கள கணக்கில் எடுக்கிறே இல்லை.
ம்.
இவ்வாறானவர்கள் தங்கள் வீட்டு குப்பை கூளங்களை வீதிகளில் கொட்டிவிட அவற்றை தெரு நாய்கள் பித்து பிடுங்க சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் அவற்றை அகற்றுவதில் கட்டும் அசௌகரியங்களை எதிர்நோக்கிறார்கள்.
எதிர்நோக்குகின்றார்கள். பாவம்.
எனவே பொதுமக்களாகிய நாம் மனிதாபிமானத்துடன் நடந்து எங்கள் வீட்டு கழிவுகளை மிக உச்சமாக முகாமை செய்து எங்கள் பிரதேசத்தின் தூய்மையை பேணுகின்ற பொறுப்பை செய்தாக வேண்டும் இல்லையே?
நிச்சயமாக.
அவர்களுக்கு உதவி செய்யணும். நீங்கள் உங்கள்ட குப்பை தானேப்பா, நீங்கள் உங்கள்ட உடம்பில் நடக்கிற ஊற்றியை நாங்கள் தானே உறிஞ்சி கழுவோம், யாரும் உறிஞ்சுவானே இல்லையே?
புரிஞ்சு கொள்வோம். ம்.
ஆ ஆக இன இதை செய்பவர்களைத்தான் நன்மக்கள் என்று நாம் தமிழ் எங்கள்ட தமிழ் போற்றுகிறது. என்னென்று நன்மக்கள், நன்மக்கள் என்று சொல்றது அப்படித்தான். அவரவர் தன்றிருந்த வேலையை செய்து தூய்மையாக இருங்கும். இது யாரும் வந்து எடுப்பான், அவன் எடுக்க இல்லை இவன் எடுக்க இல்லை சொல்றவன் இந்த பிரதேசமே வேறே இல்லை. இன்னும் எங்க உங்க மணக்குது ரோட்டு முழுக்க. நாங்கள் போட்ட குப்பான மணக்கம். நீங்கள் உங்களோட குப்பையை வடிவா ஒன்றில் வட்டி தாக்கி இருக்கலாம், வச்சிருக்கலாம், அல்லது கொண்டு பொதுவான அவங்க இடத்தை அதுவும் பிரித்து போட சொல்லி அவங்க வடிவா வச்சிருக்கிறதுக்கு பிரித்து போடுற இல்லை, எல்லாத்தையும் கொண்டு ஒன்றுக்க போட்டுரும்.
கொண்டையெல்லாம் கட்டி போடு.
பேருந்து அவங்க எல்லாம் கையாலே அலைஞ்சு மனுஷர் தானேப்பா, அவங்களும் மனுஷர் தான் இல்லையே?
ம்.
அதை நாங்கள் அப்படி யோசிக்கிறேன். அவைக்கும் சம்பளம் தானே என்று யோசிக்கிறோம் இல்லையே?
ம்.
மனிதர்களை மனிதராக பேணுங்கள், நன்மக்கள் என்று பேரிடுங்கள்.
அ அப்பா நல்மனுக்காக பெயர் எடுப்பாங்க.
ஆ எங்க தமிழ் அதைத்தான் சொல்லுது. நன்மக்கள் என்று சொன்னால் நன்மக்களாக நல்ல மக்களாக இருக்கணும், மக்களாக இருக்கக்கூடாது.
ம். <laughs>
சரி என்று கூறி நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்கள். ம்.
பின்ன.